அமித்ஷா ஒரு மாநிலத்தில் கால் வச்சார்னா தலைகீழ புரட்டிடுவாரு. அவர் மிகப்பெரிய சாணக்கியர் என்று அவருக்கு புகழாரம் சூட்டப்படுகிற இடத்தில் அவர் வந்து கூட்டணியை புதுப்பித்து அறிவிப்பு செய்துவிட்டு போய் ஆறு மாதங்கள் கடந்த பிறகும் இன்னொரு மூன்றாவது கட்சி, ஒரு சின்ன கட்சி கூட போய் அந்த கூட்டணியில இதுவரைக்கும் தன்னுடைய இருப்பை உறுதி செய்யல. தனிமைப்படுத்தப்பட்ட சூழலை பார்க்கிறோம். எப்படி இந்த மேஜிக் தமிழ்நாட்டில் மட்டும் நடக்குது? அப்படிங்க என்ன இருக்கு? என்ன இருக்குன்னா சமய நல்லிணக்கம் புரையோடி போயிருக்கிறது. இந்து வேற, முஸ்லீம் வேற, கிறிஸ்தவர் வேற என்கிற கருத்தை இங்க கிடையாது. எல்லாரும் ஒண்ணு, ஒருதாய் மக்கள், எல்லோரும் தமிழர்கள், எல்லோரும் திராவிடர்கள், எல்லோரும் திராவிட இயக்கத்தை சார்ந்த பிள்ளைகள் என்கிற கருத்து அப்படியே வேர்மட்டம் வரைக்கும் போயிருக்கு. அது ஆழமாக ஊன்றி இருக்கிறது. எனவேதான் இங்கே மதத்தின் அடிப்படையில் பிளவை ஏற்படுத்த முடியவில்லை. திருப்பரங்குன்றம் ராமர் கோயில் எப்படி அங்கே அயோத்தியில் அதை வைத்து ஒரு வெறுப்பரசியலை முன்னெடுத்து மிக வெற்றிகரமாக அங்கே அவர்கள் அதை செய்து முடித்தார்களோ அதே பணியை எடுத்துட்டு வந்தாங்க. என்னாச்சு? திருப்பரங்குன்றத்து மக்கள் அந்த இடத்திலேயே அதை நிராகரித்தார்கள். ஒருவர் கூட உள்ளூர்காரங்க அதுல போய் கலந்துக்கல, நிராகரித்தார்கள். அவ்வளவு தெளிவு நம் மக்களுக்கு, அவ்வளவு வரலாற்று புரிதல் நம் மக்களுக்கு. அப்படிப்பட்ட தெளிவு இயல்பிலேயே இயற்கையிலேயே இங்கே ஊட்டப்பட்டிருக்கிறது. கடந்த நூறாண்டுகளுக்கு மேலாக திராவிட இயக்கம் ஒரு மூவ்மெண்டா இருந்து அதை திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கு. அதுல நம்ம கொஞ்சம் தொய்வானதனுடைய விளைவு தான் இன்னைக்கு கொஞ்சம் தற்குறி கூட்டம் உருவாகி போச்சு. இப்ப செஞ்சிருக்கோம்ல இந்த வேலை, இந்த அறிவு திருவிழா வேலையை கொஞ்சம் தொடர்ச்சியா செஞ்சிருந்தோம்னா, இடையறாம செஞ்சிருந்தோம்னா இந்த கூட்டம் கூட உருவாகி இருக்காது. அறிவார்ந்த கூட்டம் தான் இருக்கும். ஏனென்றால் தமிழ்நாட்டினுடைய வரலாறு அப்படி.